ஏய்
ஐயா, ஆளை கொண்டு வந்துட்டோம்.
தம்பி, ஓம் பேருதான் பிரசாந்தா?
ஆமா, என் பேர் தான் பிரசாந்த்.
டேய், தம்பிய விடுங்கடா, தம்பி விடுங்கடா. தம்பி, நீதான் என் பொண்ணு சண்மதிய விரும்புறியா?
நீங்க
நீ விரும்புறியாமல்ல, அந்த சண்மதியோட அப்பா விஜயராகவன்.
ஊருக்கே பெரிய மனுஷங்கிறீங்க, கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம அடியாள விட்டு கடத்திட்டு வந்திருக்கிறீங்க.
பெரிய ஆளுகள்லாம் தம்பி இதையெல்லாம் செய்ய முடியும். சில்லற பசங்களா இதையெல்லாம் செய்ய முடியும்? நீ பொடி பைய, உலகம் தெரியல பாவ. உங்களை மாதிரி ஆளுகளை அடிச்சு நொறுக்க ஒண்ணுமில்லாதவன் கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டா கூட சந்தோஷமா சும்மா விட்டுடுவான். ஆனா கல்யாண செலவு மிச்சம்னு. ரெண்டாவது வர்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாது. ஆனா செலவு பண்ண கையில காசு இருக்காது. ஆனா நான் அப்படி இல்லை, என் பணம் எல்லாத்தையும் மடக்கிரும். அதனால நீ நினைக்கிறது நடக்காது. அதனால நீ என்ன பண்ற, என் மகளை இதுவரைக்கும் காதலிச்சியாமல்ல, அதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு தம்பி.
இத உங்க மக கிட்ட சொல்றீங்க தானே?
தம்பி, காதல் வயசு வந்துட்டாவே ஒரு சில பொண்ணுங்க உங்களை மாதிரி பையனங்கிட்ட மயங்கிறது சகஜம்தான். இப்போ என் பொண்ணு அப்படித்தான் ஓ வலையில விழுந்துட்டா. என் பேச்ச கேட்கவே மாட்டிக்கிறான். அவளை கொன்னு கூட போற்றுவேன். என் கோடிக்கணக்கான சொத்துக்கு அவதா வாரிசு, அவதா வாரிசு. என்ன பண்றது? மனசு கேட்கல, மனசு கேட்கல. இப்ப உன்னை கூட கூட்டிக்கிட்டு போன்னு சொல்லிடுவேன். ஆனா நாளைக்கு என்ன பார்க்க வர்ற பெரிய மனுஷெல்லாம் நீதான் என் மருமகன்னு சொன்னா கைகட்டி சிரிச்சிருவானுங்க, கைகட்டி சிரிச்சிருவானுங்க. அந்த அவமானத்தை என்னால தாங்க முடியாது, என்னால தாங்க முடியாது. எனக்கு கௌரவம் தான் தம்பி முக்கியம், கௌரவம் தான் முக்கியம். அதுக்கு தான் சொல்றேன், என் மகளை மறந்துட்டு உனக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. அந்த கல்யாணத்துக்கு ஆகிற பணம் எத்தனை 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 லட்சம் வேணாலும் எடுத்துக்க. இந்தா இப்பவே செத்தாரே. எப்படி தம்பி நான் சொல்றது?
தம்பி, இதை விட யாரு உனக்கு இப்படி உதவி செய்வா? ஐயா சொல்றதை கேட்கும் போது எனக்கே புல்லரிக்குது.
செத்தாலும் சாவுனே தவிர சன்மதியை தவிர வேறொரு பொண்ண நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
அப்படியா?
நீங்க ஊருக்கே பெரிய மனுஷனா வாழ்ந்தேன் பொழைச்சிங்கிறீங்க. உங்க பொண்ணோட சந்தோஷத்தை கூட நிறைவேற்ற முடியாம ஒரு வெறி பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப கூட உங்க சொத்து கௌரவத்தை பத்தி தான் பேசுறீங்க தவிர, அட என்ன விடுங்க, உங்க பொண்ணோட உணர்வுகளை கூட புரிஞ்சிக்க முடியலையே. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா?
பொண்ணுகளை பெத்தவனெல்லாம் உங்களை மாதிரி ஒண்ணுமில்லாத நாயக பேச்ச கேட்டு நீங்க விரும்புறேன்னு சொன்னவரே சரியப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன்னு வாய பொத்துக்கிட்டு இருக்கணுமாடா? ஏய், நான் நெருப்பு நெருப்பு எரிச்சு சாம்பலாக்கிடுவேன். கடைசியா என்ன சொல்ற?
என் உயிரே போனாலும் சன்மதி என்னால மறக்க முடியாது. அவத்தான் என் மனைவி அடைய போறேன்.
டேய்,
இனிமே ஏதாவது பேசுன சைலண்ட் சைலண்ட் டேய் சைலண்ட். முள்ளாலதான் எடுக்கணும். இந்திரஜித்
ஐயா,
என்னமோ புதுசா ஒரு இன்ஜெக்ஷன் வந்திருக்குன்னு சொன்னியே, கொண்டு வந்தியா?
இதோ ரெடியா இருக்குதுங்க ஐயா.
ஆமா, இத போட்டா என்ன ஆகும்?
இந்த ஊசிய போட்டா பொண்ணுங்க நினைப்பே வராது, உடனே பைத்தியம் பிடிச்சிடும்.
சரி, போட்டுங்க போட்டுங்க.
டேய், டேய்,
DJ Put up, please soldier. We can't bring this girl to the knees. We wanna see how long we can go. I just don't want your lonely love.
Mascara போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா, மஸ்தானா பேசி கோக்கர்னா.
ஏ மதன மோக ரூப சுந்தரி, என் கூட்டணிக்கு நீதான் மந்திரி.
ஏ மதன மோக ரூப சுந்தராரா, என் ராத்திரியில் பூத்த சந்திராரா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா, மஸ்தானா பேசி கோக்கர்னா.
Waking back to the club, about to be drunk, back for some fun, about to taking it on along. No party don't stop to
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக். மூச்சு முட்டுது, மூச்சு முட்டுது, நீ இடிச்சது நேக்கு.
ஏ காத்தடிக்குது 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 காத்து, ஏ வேத்து கொட்டுது வேத்து கொட்டுது நீ முறை பத பாத்து.
நீ கடலு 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 அல தழும்புற கடலு, நான் படகு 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 அல மதக்குற படகு.
உதடு சுகர் உடம்பு ஃபயர் டோட்டல் கிளாமர், என்ன பார்த்தா ஏறு ஃபீவர்.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மயக்கர்னா, மஸ்தானா பேசி கௌக்கர்னா.
Aplauda y toque los pies. Curfew, perder el control.
Sexy ஹிப்புல sexy ஹிப்புல சொக்கி நிக்கிறேன் நான், கொஞ்சம் அப்புல ஆன ஸ்லிப்புல செத்தா 100 மேன்.
ஏ ஹாட் நைட்ல ஹாட் நைட்ல டால் அடிக்குது மூணு, ஹிட் கொறிக்க சூட்டு தனிக்க கூல ஏசி நானு.
திமிரு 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 உன் அழகுல திமிரு, நீ தவறு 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 கொஞ்சம் தயக்கத்தை தவறு.
கோல்டு சில்வர் டைமண்ட் கலந்து வடிச்ச சிலை இது, உங்க முன்னால் பொண்ணா அலையுதா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மயக்கர்னா, மஸ்தானா பேசி கௌக்கர்னா.
ஏ மதன மோக ரூப சுந்தரி, என் கூட்டணிக்கு நீதான் மந்திரி.
ஏ மதன மோக ரூப சுந்தராரா, என் ராத்திரியில் பூத்த சந்திராரா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மயக்கர்னா, மஸ்தானா பேசி கௌக்கர்னா.